ஊழியத்துக்கு வந்தபோது நேராக ஒரு தலைமை சபைக்கு தான் போனேன். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திரள் கூட்டமான மக்களோடு நான் கர்த்தரை ஆராதிச்சேன். அவங்களோடு நான் ஐக்கியம் வச்சிருந்தேன், அவங்களோடு பழகினேன். ஒரு பெரிய கூட்ட நடுவில் நான் இருந்தேன். ஒரு நாள் என்னை வந்து ஆவடியில் கொண்டு விட்டாங்க. இங்கே தான் ஊழியம். இங்கே வந்தால் அந்த மூலையில் ஒரு சர்ச் இருந்துச்சு. குறைந்த மக்கள், ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்கார்ந்து ஆராதிக்கிற ஒரு சிறிய கூட்டம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமைனா அந்த சங் சங்கீதக்காரன் சொன்னது போல பண்டிகை காலங்கள்ல போறது போல இருந்துச்சு. ஆனா இப்ப என்னன்னா ஒரு சின்ன மந்த. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப ஜெபம் பண்ணேன். மூணு நாள் ஏழு நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணேன். ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் காமராஜ் நகர்ல ஒரு விசிட்டிங்காக நான் போனேன். சைக்கிள், அப்போ எனக்கு சைக்கிள் தான். நான் அங்கே ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதே பழைய சைக்கிளை கொடுத்துருந்தாங்க. அந்த பழைய சைக்கிளை ஓட்டிட்டு நான் அந்த பக்கம் போனேன். அன்றைக்கு இந்த தியேட்டரில் ஒரு நியூ ஃபிலிம் ரிலீஸ். நான் போகிற நேரம் ஜனங்கள் தியேட்டர்லேருந்து வெளியே வராங்க. ஃபுல், இப்போ கொஞ்சம் அகலமாக இருக்கு ரோடு, அப்போ இவ்வளோ அகலமாக இருக்காது. Full crowd. என் சைக்கிள் போக முடியாது. என்ன எனக்கு என்ன நடந்துடாது. இவ்வளவு க்ரௌடை பார்த்தோன்னே எனக்கு ஒரு வேதனை வந்துருச்சு. அப்படியே நின்றுட்டு அந்த வால் போஸ்டே பார்த்துட்டு அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துக்கிட்டே அழுதுகிட்டு, ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற இடத்த விட்டு பத்து பேர் வெளியே போனாங்க. இந்த பிசாசை பார்த்துட்டு இத்தனை இத்தனை நூற்றுக்கணக்கான மக்கள் ரோடு ஃபுல்லா போறாங்க. இங்க இருக்கிற தேவனா, நான் சொல்ற தேவனா? அப்படியே அந்த வால் போஸ்டை பார்த்து அழுதுகிட்டேன். நல்ல வேளை நீங்க யாரும் அப்ப இல்லை. நீங்க இருந்திருந்தீங்கன்னா எனக்கு அடுத்த நாள் பிட் நோட்ஸ் அடிச்சு கொடுத்துருப்பீங்க. நான் பார்த்தேன், நம்ம பாஸ்டர் அரை மணி நேரமா இந்த பொம்பளையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த சினிமாக்காரியை அப்படி உட்கார்ந்து பாஸ்டர் ரோடையே மறந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அடிச்சிருப்பீங்க. நல்ல வேளை நீங்க ஒருத்தர் இல்லை, கர்த்தரங்களை காப்பாத்திட்டாரு. நான் அந்த பொம்பளையை பார்க்கல, அந்த போஸ்டை பார்க்கல, அந்த தியேட்டரை பார்த்து அப்படியே கண்ணில் தண்ணி தண்ணி கார்தாரியா. நான் எவ்வளவு நேரம் நின்னேன்னு தெரியல. திடீர்னு எனக்குள்ள உணர்வு வந்த, ஐயா நம்ம எங்க நிக்கிறோம்? சினிமா தியேட்டர் நிக்கிறோம். சைக்கிளை வேகமா எடுத்துட்டு காமராஜ் நகர்ல போனோம். அப்போ காமராஜ் நகர்ல கருமாரி அம்மன் ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்கு, இப்பவும் இருக்கு. ஆனா இப்போ அதுக்கு வல்லமை இல்லை. முன்னால அந்த நாட்கள்ல இந்த அங்க இங்க திருவேற்காடு ஒன்று இருக்கு, அங்க மாதிரி இது ஒரு பெரிய கூட்டம், க்ரௌட், பயங்கரமான crowd. அன்றைக்கு அங்க ஒரு ஃபெஸ்டிவல்.
அந்த கருமாரியம்மன் கோயிலை தாண்ட முடியாது, பயங்கர க்ரௌட். சைக்கிளில் நின்றுட்டு இந்த கோபுரத்தை பார்த்து அழுதேன். ஆண்டவரே, இது என்ன இவ்வளோ க்ரௌட் இருக்கு, என்கிட்ட பத்து பேர் போறாங்க. அங்க எவ்வளவு நேரம் அழுதேன்னு தெரியாது. திரும்ப உணர்வடைந்து நான் வீட்டுக்கு வந்தேன். நான் வந்தேன் சாயங்காலம் ஒரு மீட்டிங். இன்றைக்கும் நான் பேசின செய்தி ஞாபகம் இருக்கு. ஹெச்எஃப்ல மீட்டிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். என் ஒய்ஃபு கேட்டாங்க, என்ன ஒரு மாதிரி வர்றீங்க, போகும்போது உஷாரா போனீங்க, என்ன ஒரு மாதிரி வர்றீங்க? இல்லை, எனக்கு சாப்பாடு வேண்டாம். எதுக்கு? நான் இல்லை, எனக்கு சாப்பாடு வேண்டாம், ராத்திரி ஜெபம் பண்ண போறேன். ராத்திரி ஜெபம் பண்ணேன். காலையில கேட்டாங்க, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இல்லை வேண்டாம், நான் ஜெபம் பண்ண போறேன். மத்தியானம் ஆயத்தம் பண்ணி கேட்டாங்க, இல்லை வேண்டாம், நான் ஜெபம் பண்ண போறேன். நாள் ஒன்றும் குறிக்கல. ஆனா ஆண்டவர் இந்த பாரத்தை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படியே கடந்து முதல் முறையாக ஒரு நீண்ட நாட்கள் தேவ சமூகத்துல உட்கார்ந்து கதறுவதற்கு நாற்பது நாள் ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரை மாத்திரம் ஊத்துனேன். எனக்கு பலன் இல்லை, ஆனா ஆண்டவர் சமூகத்துல கேமி சோல் பேப்பர்ல எழுதி தலக்கு மாட்டில் வச்சுக்கிட்டு, ஆண்டவரே எனக்கு பாரம், எனக்கு ஆத்மா வேணும், எனக்கு ஆத்மா வேணும். நான் சொல்றேன், நான் நினைச்சே பார்க்கலங்க. இந்த விரிவாக்கத்தை நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. என் கனவுல கூட நான் காணலைங்க. என் படிப்புக்கோ என் தகுதிக்கோ என்னுடைய எதுக்குமே நான் தகுதி இல்லாத எனக்கு ஒரு சைக்கிளோடு வந்தேன். இன்றைக்கு மூன்று பரிவாரங்களோடு நான் இருக்கேன். இங்க ஃபுல்லு, அங்க ஃபுல்லு, எல்லாம் ஃபுல்லு. நான் தைரிய தாழ்மையா சொல்றேன், கர்த்தர் என்னை மன்னிப்பாராக. இங்க இருக்கிற கூட்டத்தை காட்டிலும் பல மடங்கு கூட்டம் வெளியில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த நாட்டில இருந்தெல்லாம் வந்து காணிக்கை செலுத்தி, நேற்றைக்கு ஒருவர் வந்து பெரிய காணியை கொடுத்தாரு. உங்க செய்திகள் எங்களுக்கு அவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு பாஸ்டர். நான் மூணு வருஷமா ட்ரை பண்றேன் உங்களை வந்து பார்க்கறதுக்கு. நாட்டுல இருந்து வரும்போதெல்லாம் ட்ரை பண்றேன், கிடைக்கல. இந்த மாதிரி நான் கிடைச்சேன். என்னோட உட்கார்ந்து சில மணி நேரம் செலவழிச்சு சந்தோஷமா எனக்கு ஒரு பெரிய காணிக்கையை கொடுத்து, இது உங்களுடைய பர்சனல், உங்கள் தனிப்பட்ட முறையில வச்சுக்கோங்க. இல்ல பிரதர், எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த தேவையும் இல்லை பிரதர், ஊழியத்துக்காக. நான் சொல்வேன், கர்த்தர் இன்றைக்கு இன்றைக்கு சில விரிவாக்கத்தெல்லாம் பார்த்து என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு புரியல. நான் அவங்கள்ட்ட சொல்வேன், எப்பா ஏன் விரிவாக்கத்தை எனக்கே புரிய முடியலப்பா.
எனக்கே புரியாத போது உனக்கு எப்படி புரியும்? எனக்கு ஒரு வசனம் மட்டும் தெரியுங்க, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். உன் புத்தி கெட்டாத காரியங்கள், உனக்கு அறியாத காரியங்கள் உன் புத்திக்கு என்ன செய்யாது? உண்மையா சொல்றேங்க, இந்த ஊழியத்திலே ஆண்டவர் தர்ற விரிவாக்கம் என் அறிவுக்கு எட்டாதுங்க, என் அறிவுக்கு எட்டாது. இன்னைக்கு யூடியூப்ல ஏறக்குறைய இருபத்தி ஆறாயிரம் பேர் சந்தாதாரராக இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், ஒரு தமிழ் சர்ச் இருபத்தி ஆறாயிரம் பேர் யூடியூப்ல சந்தாதாரராக இருக்கிற ஒரு Tamil church, only one church, Avadi church. உலகத்தின் பல பகுதிகளில் ஆராதனை முடிஞ்சு நான் வெளியே போனா, இன்னைக்கு இங்க இவ்வளவு உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஆராதனை முடிஞ்சு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு முதல்ல யூடியூப் ஓபன் பண்ணி இன்னைக்கு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? ஏறக்குறைய ஐயாயிரம் பேர், ஆறாயிரம் பேர் ஒரு சண்டே. ஒரு வாரத்துக்குள்ள பல ஆயிரம் பேர். எங்கிருந்தெல்லாமோ செய்திகள். இந்த விரிவாக்கம் எப்படி வந்துச்சு? இந்த ஓட்ட பிரசங்கத்துக்கே இவ்வளவு மரியாதைன்னா நான் சொல்வேன், அருமையானவர்களே, இது பலத்தினால் அல்ல, என் படிப்பினால் அல்ல, என் திறமையினால் அல்ல. நான் சொல்லுவேன், ஆண்டவர் கிருபையினால. முழங்கால முடக்கி பாருங்க, கர்த்தர் வானம் திறப்பாரானா தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா? எனக்கு ஒரு பாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு, தாமஸ், நம்முடைய ஊழியத்துல ஒன்னே ஒண்ணு வச்சுக்கணும். கர்த்தர் நம்முடைய ஊழியத்துல வானம் திறக்கிற வரைக்கும் அவரோட போராடுவோம், உண்மையை காப்பாத்திக்குவோம். ஆண்டவரோட ராத்திரி பகலும் போராடு. வானம் திறந்துட்டாரு, அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. அது வரைக்கும் விடாத. தேவன் வானம் திறக்கிற வரைக்கும் விடாத. என்னை கற்றுக் கொடுத்த ஆசான்கள் அப்படிதான் கற்றுக் கொடுத்தாங்க. என்னை உழைக்கவோ பாடுபடவோ சொல்லல, போராட சொன்னாங்க. போராடு, தேவன் வானம் திறக்கணும். நான் சொல்லுவேன், இத்தனை கனிகளை ஆயிரக்கணக்கான மக்களை என் கண்ணுல இந்த முதிர் வயதுல பார்க்கிறேன்னு சொன்னா நான் சொல்லுவேன், என் கையில ஒண்ணுமே இல்லைங்க. தேவன் வானம் திறந்திருக்கிறார் எனக்கு தெரியும். பண விஷயமா இருக்கட்டும், கர்த்தர் வந்து பெரிய ஒரு விரிவாக்கத்தை பண விஷயத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆட்கள் விஷயத்துல, வசன விஷயத்துல, வெளி உலகுக்கு நம்ம ஆசீர்வாத விஷயத்துல கர்த்தர் விரிவாக்கம் எப்படி கொடுத்தாருன்னா, ரொம்ப கரையம் கொடுத்துருக்குறேங்க, ரொம்ப கரையம் கொடுத்துருக்கேன், கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் சொல்வேன், அன்பான விசுவாசிகளே, ஜெபம் பண்ணுங்க.